ஆன்மீக ரகசியங்கள் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நட்சத்திரம் பரணி. பரணியில் பிறந்தவர்கள் தரணியை ஆள்வர் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. இது எதுக்கு சொல்கிறாங்கன்னா, மகாபாரதத்தினுடைய ஒரு முக்கியமான நிகழ்வு எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த போர் தான், குருசேஷத்திர போர் தான். அந்த போர் நடைபெற்ற நாள் பரணி நட்சத்திரம் அன்றைக்கி தான். ஸோ அந்த பரணி வந்து ஒரு போரை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த போரில் நிறைய இறப்புகளும் இழப்புகளும் ஏற்பட்டு தான் வெற்றி வாகையே சொல்கிறாங்க. அதே மாதிரி அந்த பரணின்றது வந்து ஒரு போருக்கு பின் பெறக்கூடிய வெற்றியை குறிக்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் அந்த பழமொழி சொல்கிறாங்க. பொதுவாக மேஷராசி இருக்கக்கூடிய சுக்கிரனுடைய நட்சத்திரம் இது. ஸோ செவ்வாய் சுக்கிரன் நினைவு அப்படின்றதுனால இயல்பிலேயே ஒரு கம்பீரம் இருக்கும், அழகு, ஒரு வித கவர்ச்சி, நல்லா ஒரு வேகமாக செயல்படக்கூடியது, இந்த விஷயங்கள்லாம் அவங்கக்கிட்ட இருக்கும். ஏதாவது ஒரு கைத்தொழில் இவங்க வாழ்க்கைக்கு உதவும். நிறைய டெய்லரிங் பண்ணுறவங்க, ஃபேஷன் டிசைனிங் பண்ணுறவங்க, மக்களோட மக்களாக இணைந்து பணியாற்றக்கூடிய துறைகள், பிஆர்ஓன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, பப்ளிக் ரிலேஷன் ஆஃபீஸர்ஸ், அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க, கேட்ரிங் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடியவர்கள், சமையற்கலையில் வல்லுநர்கள் இவங்களாம். இவங்க நல்லா டேஸ்டியாக சாப்பிடுவாங்க. அட் the same time பார்த்தீங்கன்னா நல்லா செய்யவும் செய்வாங்க. நல்ல ஒரு அஃபெக்ஷனேட், கேரிங் அந்த நேச்சர்லாம் நிறைய இருக்கும். நிறைய விவசாயம், உணவு, நீர்த்துறைகளில் இவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. விவசாய பண்ணைகள், அதாவது வந்து இந்த பால் பண்ணை மாதிரி வச்சு நடத்துறது, லேண்ட்லார்டுகள் நிறைய வந்து நிலச்சுவாழ்ந்தாரர்கள்லாம் வந்து பரணியில் இருப்பாங்க. பரணி அப்படின்ற நட்சத்திரத்துக்கு சந்திரனுடைய தோஷம் இருக்குது. ஸோ இவங்க வாழ்க்கையில் ஒரு பெண், திருமணமான ஒரு பெண் ஏதேனும் ஒரு வகையில் மன உளைச்சல் தருவதாகவோ அல்லது அவர்களால் நன்மையோ ஜாதகர் அடைய பெறுவாங்க. தாயார் எடுக்கக்கூடிய முடிவுகள் நிச்சயமாக இவர்களை பாதிக்கும். இவர்கள் அதை கொஞ்சம் அனலைஸ் பண்ணிட்டு தான் அந்த முடிவை இவங்க எடுத்துக்கணும். ஏதோ அவங்க சொன்னாங்க நான் எடுத்தேன்ற மாதிரி இருக்கக்கூடாது. நிறைய பரணி நட்சத்திரம்லாம் பார்த்திங்கன்னா தாயாரை கூட வச்சுக்கிறவங்க, மாமியாரை வச்சு பராமரிக்கக்கூடியவர்கள், அவங்களால சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடியவர்கள், அவர்கள் எடுத்த முடிவுனால இவங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இவங்க ஃபேஸ் பண்ணுவாங்க. ஹெல்த் வைஸ் பார்க்கும்பொழுது நிறைய வந்து அஜீரண கோளாறு இருக்கும், பசியின்மையாக இருக்கிறது, அந்த கழிவுகள் வெளியேற்றத்தில் சிரமம் இருக்கிறது, ஏதாவது இடம் மாற்றி இடமா சாப்பிடும்பொழுது உணவு அலர்ஜி ஆயிடுறது, நீர் மாற்றி குடித்தாங்கன்னா அது ஒத்துக்காமல் போயிடுறது, அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கும். ரொம்ப டிப்ரெஷன் அதிகம், மன அழுத்தம் அதிகமான மன அழுத்தம் உடையவர்கள், அன்பு பாசம் அதிகம் இருக்கும். சில நேரங்களில் தன்னை காப்பாற்றிக்கணுன்றதுக்காக நிறைய பொய்யும் பேசக்கூடியவர்கள் தான். ஒரு காரியத்தை இவங்கக்கிட்ட ஒப்படைச்சிட்டாங்கன்னா எப்படியாவது அதை நேர்த்தியாகவும் அழகாகவும் திறமையாகவும் செய்து முடிச்சிருவாங்க.
அடுத்தவருடைய மனசு வலிக்கக்கூடாது, அவங்களுடைய மனசு கோணாமல் நடந்துக்கணும் அப்படின்றதுல ரொம்ப கேர் எடுத்துப்பாங்க. அந்த உணர்வுகளுக்கும் இவங்க மதிப்பளிப்பாங்க. ஆனால் இவங்க உணர்வுகளை மற்றவங்க மதிக்காமல் இருக்கும் பொழுது அந்த வெங்குண்டு எழுவதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அப்படி கோவத்தில் பொங்கி எழுறதுன்னு சொல்லி அந்த மாதிரியான ஒரு எக்ஸ்ட்ராடினரியாக ஒரு சைக்காட்டிக் தனமாக இவங்க பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. பரணி நட்சத்திரம் பொறுத்த வரைக்கும் உணவில் அதிகமாக இவங்க நெல்லிக்காயை சேர்த்துக்கலாம். டெய்லியே வந்து நம்ம நெல்லிக்காய் ஜூஸ் குடிக்கிறது அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். எந்த காரியம் செய்கிறதுக்கு முன்னாடியும் நட்சத்திர தேவதையான துர்கா தேவியை வழிபாடு பண்ணணும். அதை கூடவே கூட இவங்க வச்சுக்கலாம். ஒரு ஃபோட்டோஸ் மாதிரி கூட வச்சுக்கலாம். இவங்க கூட முக்கோணம் மாதிரி இருக்கக்கூடிய ஷேப்ஸு, அடுப்பு மாதிரி வரக்கூடியது, இந்த மாதிரி வடிவங்களை வந்து அதிகமாக பயன்படுத்தலாம். இவங்களுடைய விலங்காக வரக்கூடியது வந்து யானை. அப்போ வந்து நிறைய வீட்டில் நம்ம உண்மையான யானையெல்லாம் கொண்டு வந்து வைக்க முடியாது. யானை பொம்மை மாதிரி வாங்கி வச்சுக்கலாம், ஷோகேஸில் வச்சுக்கலாம், இல்லை வீட்டின் முகப்பு பகுதியில் அழகாக டிசைன் மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ கொஞ்சம் அந்த உருவத்தை அடிக்கடி பார்க்குறது ரொம்ப நல்லது. இந்த நட்சத்திரத்துடைய விலங்காக வரக்கூடியது, சாரி பறவையாக வரக்கூடியது காகம். அப்போ காகங்களுக்கு தவறாமல் உணவளிக்க வேண்டும். ஆட்டோமேட்டிக்காக எங்கள் தொழில் ஸ்தானம் ஒர்க் அவுட் ஆக ஆரம்பிச்சிடும். இவனுடைய 10ஆம் அதிபதியாக, அதாவது மேஷத்துக்கு 10ஆம் அதிபதியாக வரக்கூடியவர் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான்றதுனால காக்கைகளுக்கு இவங்க உணவளிக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக இவங்களுக்கு தொழிலும் நல்லபடியாக விருத்தியாக ஆரம்பிச்சிடும். பொதுவாக சந்திரதோஷம் இருக்குதுன்றதுனால இந்த மன அழுத்தம், மனக்கலக்கம், ஒரு மனக்குழப்பம், டக்குன்னு முடிவெடுக்கக்கூடிய அஸ்வினி பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு முடிவெடுத்துட்டு போயிடுவாங்க அடுத்த லெவலுக்கு. பட் இவங்க அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. எல்லாத்துலேயுமே ஒரு லேக்கிங் இருந்துகிட்டே இருக்கும் இவங்களுக்கு. டிசிஷன் எடுக்கிறதுல ரொம்ப வீக், ரொம்ப காலதாமதம் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரியான மனம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் போகணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா பௌர்ணமி நாள் வரும்பொழுது நிச்சயமாக உங்கள் மொட்டை மாடியிலையோ இல்லை வீட்டுக்கு வெளிப்புறமே உட்காந்துட்டு நல்லா அந்த பௌர்ணமி ஒளி உடம்புல படுற மாதிரி ஒரு மெடிடேஷன் மாதிரி இவங்க பண்ணணும். தியானம் பண்ண தெரியாது அப்படின்றவங்க அமைதியாக எதையுமே யோசிக்காமல் அந்த 1 hour அமைதியாக உட்காந்துருந்தாலே போதும். கிரிவலம் போயிட்டு வரலாம். கிரிவலம் போகிற கான்செப்ட் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஒளியை நம்ம ரிசீவ் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான். ஸோ அந்த பௌர்ணமி ஒளியை வந்து நல்லா இவங்க உள்ளுக்குள்ளே வாங்குறது ரொம்ப நல்லது. வீட்டில் நைட்டில் படுக்கும்பொழுது பெட்ரூமில் தண்ணி வச்சுன்னு படுக்கணும். எப்பயுமே வந்து ஒரு சொம்பில் தண்ணி வச்சுட்டு இவங்க படுக்கிறது ரொம்ப நல்லது. தேவையில்லாத கனவுகள் வர்றது, கனவுகளில் அதனால் ரொம்ப பாதிப்படைவாங்க இவங்க. தேவையில்லாத இந்த கனவு வந்தது, அந்த கனவு வந்ததுன்னு சொல்கிறவங்களாம் அது இவங்க நிறைய இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா இவங்க படுக்கை அறையில் வந்து பக்கத்தில் ஒரு சொம்பில் தண்ணி வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பொதுவாக இவருடைய பரணி நட்சத்திரம் அப்படின்னு சொல்லும்பொழுது முதல் பாதம் நவாம்சத்தில் சிம்மராசியில் விழும். அப்போ இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பரணி முதல் பாதம் வந்து நல்லா ஒரு அதிகார குணம் இருக்கும், தலைமை பண்பு இருக்கும். மற்றவங்களை வந்து அந்த ஃபேமிலிலே இவங்க வந்து ஒரு டேக் கேர் பண்ணுற மாதிரி, தலைமை ஏற்று நடத்துகிற மாதிரி ஒரு அமைப்புகள்லாம் பரணி முதல் பாதத்துக்கு உண்டு. ரெண்டாம் பாதம் கன்னி, நவாம்சத்தில் பார்க்கும்பொழுது கன்னியில் இருக்கும். கன்னின்றது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு விகடகவி வீடு மாதிரி தான் அது. நல்லா நகைச்சுவையாக பேசக்கூடியது, நல்லா சிரித்த முகமாக இருக்கிறது, ரொம்ப சாஃப்ட் நேச்சராக இருக்கக்கூடியவங்க பரணி ரெண்டாம் பாதத்தை சேர்ந்தவர்கள். மூன்றாம் பாதம் அப்படின்பொழுது துலாமில் விழும். நவாம்சத்தில் பார்க்கும்பொழுது பார்த்திங்கன்னா துலாம் ராசியில் விழும்.
ஆசைகள் அதிகம் கொண்டவர்கள், தன்னை அழகாக வச்சுக்கணும், அலங்கார பிரியர்கள், நிறைய காஸ்மெட்டிக்ஸ் வாங்குறவங்க, அதுக்காகவே நிறைய செலவு பண்ணக்கூடியவர்கள்லாம் பார்த்திங்கன்னா பரணி மூன்றாம் பாதத்தை சேர்ந்தவங்க தான். நான்காம் பாதம் அப்படின்னு சொல்லும்பொழுது விருச்சக ராசியில் இருக்கும். அப்போது இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய், டபுள் செவ்வாய். அப்போ பயங்கர வேகம், அந்த முரட்டுத்தனம் இருக்கும். கோவத்தில் பொருள்களை தூக்கி விசிறி அடிக்கிறது, அந்த மாதிரி நேச்சர்லாம் கொஞ்சம் இவங்களுக்கு இருக்கும். ஸோ பரணி நட்சத்திரம் அப்படின்றது உண்மையிலேயே ரொம்ப நல்ல நட்சத்திரம். நல்ல ஒரு கேரிங், அஃபெக்ஷனேட் கொண்டவங்க தான் இவங்க. ஸோ பட் இவங்களுடைய அதிதேவதையான துர்காதேவியை இவங்க நிறைய வழிபாடு பண்ணணும். சந்திரனை வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இவங்களுக்கு பிரச்சனையே ஒரு பெண் கொடுத்தா கூட அந்த பெண்ணிடமிருந்து விலகி இருப்பது நல்லது இவங்களுக்கு. தேவையில்லாமல் இவங்க போய் அவங்கக்கிட்ட போய் ஆர்குமெண்ட் பண்ணுறதோ அதெல்லாம் வந்து இவங்களுக்கு நிச்சயமாக ஒரு எதிரடையாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். உணவு, நீர் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கலப்படம் செய்யக்கூடாது. கேட்ரிங் செய்கிறாங்க, உணவு தயாரிக்கிற தொழிலகங்களில் இருக்கிறாங்கன்னா ரொம்ப நேர்மையாக நடந்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் வீடியோவுக்கு லைக்ஸும் போடுங்க. நீங்கள் கொடுக்குற லைக்ஸ் ஒன்று ஒன்றுமே எங்களுக்கு ஒரு ஒரு கோல்டு காயின் கிடச்ச மாதிரி தாங்க. நன்றி, வணக்கம்.